நீங்க passport அப்ளை பண்ண போறீங்களா? அப்போ இதெல்லாம் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் இனி பாஸ்போர்ட்டை நீங்க அப்ளை பண்ண முடியும். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வெளிநாடுகளுக்கு செல்லும் போது பயன்படுத்தப்படும் ஆவணம் தான் passport. passport விண்ணப்பிக்க பெயர், பாலினம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் என பல விவரங்களும் தேவைப்படுது. இந்த நிலையில தான் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான passport விதிகள்ல முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. புதிய passport விதிப்படி எந்தெந்த சான்றிதழ் கட்டாயம் கொடுக்கப்படணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ரூல் நம்பர் ஒன், பிறப்பு சான்றிதழ். அக்டோபர் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் passport விண்ணப்பிக்கும் போது பிறப்பு சான்றிதழை கட்டாயமா நீங்க சமர்ப்பிக்கணும். இந்த சான்றிதழ் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர், மாநகராட்சி அல்லது பிற அரசு அமைப்புகளால வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ரூல் நம்பர் டூ, டிஜிட்டல் முறையில் பதியப்பட்ட குடியிருப்பு முகவரி. passport புத்தகத்தின் கடைசி பக்கத்துல முகவரி அச்சிடுவது தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு பதிலா முகவரி தகவல் பாஸ்கோடு மூலமா சேர்க்கப்பட்டிருக்கும். ரூல் நம்பர் த்ரீ, பெற்றோரின் பெயர் நீக்கம். passport புத்தகத்துல பெற்றோரின் பெயர் இனி அச்சிடப்பட மாட்டாது. இது தனி உரிமையை பாதுகாக்கும் முயற்சியாகவும் இருக்கும். ரூல் நம்பர் ஃபோர், passport சேவைகளின் மையம் விரிவாக்கம். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அஞ்சல் அலுவலக passport சேவை மையங்கள் எண்ணிக்கை நானூற்றி நாற்பத்தி இரண்டுல இருந்து அறுநூறாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டிருக்கு. ரூல் நம்பர் ஃபைவ், வண்ண குறியீட்டு முறை. அடையாளத்தை நெறிப்படுத்தும் பாஸ்போர்ட்களுக்கு வண்ண குறியீட்டு முறையை அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கு. வெள்ளை நிற பாஸ்போர்ட்டுகள் அரசு அதிகாரிகளுக்கும், சிவப்பு நிற passport தூதரக அதிகாரிகளுக்கும், நீல நிற passport சாதாரண குடிமக்களுக்கும் வழங்கப்பட இருக்கு. passport அப்ளை பண்ண போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.